வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றேன். இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு, உலகில் எத்தனை வகையான மனிதர்கள் உள்ளனர், அந்த மனிதர்களில் வேறுபாடு ஏன் என்பது பற்றியே ஆகும். இது யூடியூப்பில் வந்த ஃபார்வேர்ட் மெசேஜை தொடர்ந்த சிந்தனை தாங்க. ஒரு முறை மகாவிஷ்ணு அவரோட பிரியமான கருடனோட பேசிக்கிட்டு இருந்தாராம். அப்போ திருமால் கருடனை பார்த்து, இந்த உலகில் எத்தனை வகையாக மனிதர்கள் உள்ளனர் கருடா அப்படின்னு கேட்டாராம். அது கொஞ்சம் கூட யோசிக்காமல் கருடன் சொன்னாராம், 3 வகையான மனிதர்கள் உள்ளனர் மகாபிரபு அப்படின்னு சொன்னாராம். மகாவிஷ்ணு, என்ன 3 விதமான மனிதர்களா? இத்தனை கோடி மக்களில் 3 விதமான மக்கள் தானா இருக்காங்க அப்படின்னு கேட்டாராம். மகாபிரபு, ஒன்றும் அறியாதவர் மாதிரி நீங்கள் கேட்கறது ஏன்? என்னை வச்சு என்ன நாடகமோ தெரியல. ஆனால் தங்கள் அருளால் நான் அறிந்தவரை 3 விதமான மக்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னான். அப்படின்னா அவங்கள பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லு அப்படின்னு மகாவிஷ்ணு கேட்ட உடனே கருடன் சொல்கிறாரு, பிரபு, முதல் வகையினர் பறவையும் அதன் குஞ்சுகளும் போல இருக்கின்றாங்க. இரண்டாம் வகையினர் பசுவும் அதன் கன்றையும் போல உள்ளனர். மூன்றாம் வகையினர் கணவனும் மனைவியும் போல உள்ளனர். அவ்வளவுதான் மகாபிரபு அப்படின்னு கருடன் சொன்னாராம். மகாவிஷ்ணு சிரிச்சுக்கிட்டே, எங்க கொஞ்சம் விளக்கமாக சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாராம். உடனே கருடன் சொல்ல ஆரம்பித்தார், முதலில் பறவையும் அதன் குஞ்சுகளும். எப்படின்னா, பறவை முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு அதன் குஞ்சுகளுக்காக உணவு தேடி வெளியே போயிடுது. அது சென்று வர்றதுக்குள்ள பாம்புகளும் மற்ற பறவைகளும் தனது உணவாக அந்த குஞ்சுகளையே உண்டு விடுகின்றன. திரும்பி வந்த தாய்ப்பறவை அந்த காணாம போன குஞ்சுகளுக்காக பெருசாக கவலையெல்லாம் படுறதில்லைங்க. இருக்கிறதுக்கு மட்டும் உணவு ஊட்டும். அதுபோல் குஞ்சுகளுக்கும் தன் வாயில் ஊட்டப்படும் உணவு தான் தெரியுமே ஒழிய தன் தாய் யார், தகப்பன் யார், போனது வருமா வராதா இதெல்லாம் தெரியாதுங்க. அப்புறம் கொஞ்சம் வளர்ந்த உடனே பறக்க முயற்சி செஞ்சு கீழே விழுந்து மடிஞ்சிரும். மீந்து போன பறவை வாழும் வரை வாழும், அவ்வளோதான். இப்படிப்பட்ட மனிதர்கள், இந்த வகை மனிதர்கள் இது போலத்தான் ஏழ்மையுடன் போராட்டம், கூலி வேலை செய்வாங்க, கிடைச்சதை உண்பாங்க, இல்லைன்னா பட்டினி கிடப்பாங்க. அவங்களுக்கு உன்னை பற்றியோ அதாவது இறைவனை பற்றியோ தெரியாது. வாழ்வார்கள், வாழும் வரை அவ்வளவுதான். ரெண்டாவது வகை மனிதர்களை பசுவும் கன்றும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? பசு ஒரு இடத்துல கட்டப்பட்டிருக்கும், அதோட கன்று இன்னொரு இடத்துல கட்டப்பட்டிருக்கும். கன்று பசுவை பார்த்து சத்தமிடும், அம்மா அப்படின்னு. பசு கன்றினை பார்த்து சத்தமிடும். கன்றுக்கு தெரியும் தாயின் மடியில் இருக்கும் பால் அருந்தினால்தான் பசி அடங்கும் என்று. ஆனாலும் அதன் கழுத்தில் கட்டப்பட்டுள்ள ஒரு முழம் கயிறு அதனை அதன் தாயிடம் செல்ல விடாமல் தடுக்கிறது.
கன்று இழுத்து இழுத்து பார்த்து ஏங்கி தவிக்குங்க. அதுபோல் ஒரு சாராருக்கு இறைவனை தெரியும், உன் வழி தெரியும், உன்னால் தான் மனித வாழ்வே நிரந்தர சுகம் பெறும் என்பதும் தெரியும். ஆனாலும் உங்ககிட்ட வர முடியாமல் பாசம் என்ற ஒரு மூளை கயிற்றில் மாட்டிக்கிட்டு உன்னை பார்த்து ஏங்கி ஏங்கி தவிப்பாங்க. மூன்றாவது வகை மனிதர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கணவனும் மனைவியும். இவங்க எப்படின்னா, முன்ன பின்ன அறியாத ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுட்டு வந்த கணவன் அவளோட முகம் கொடுத்து கூட பேச மாட்டான். அவளை பிடிக்காமல் ஒதுங்கி ஒதுங்கி போவான். ஆனால் அவளோ அவனை பார்த்த நாள்லேருந்து அவன் நினைவாகவே இருந்து அவனுக்கு பிடிச்ச வகையில் உடுத்தி, அவனுக்கு பிடித்த வகையில் உணவு சமைச்சு, அவனுக்கு பிடித்த வகையில் தன்னை அலங்கரிச்சுக்கிட்டு தான் அவனுக்காகவே பிறந்தவள் என்பதை உணர்த்தி அவனை தன் பக்கம் ஈர்ப்பாள். முதலில் வெறுத்த அவன் ஓராண்டுக்குள்ளே அவளோட அன்பில் கரைஞ்சு அவள் செல்லும் இடமெல்லாம் செல்கிறான், அவளை பிரிய மறுக்கிறான். அதுபோல் ஒரு சாரார் உன்னை கண்டதில்லை. ஒரு நாள் யார் மூலமாவது, அதாவது குரு மூலமாகவோ இல்லை வேறு யார் மூலமாக உணர்த்தப்பட்டு உன்னை காண முற்படும் வேளையில் உனக்கு பிடித்த உடை, உணவு, அலங்காரம் என்று தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். முதலில் சோதிக்கும் நீ எங்களின் தூய்மையான அன்பில் கரைந்து எங்களோடு வருகிறாய், எங்களோடு உறவாடுகிறாய், முடிவில் எங்களோடு ஐக்கியப்பட்டு எங்களை ஐக்கியப்பட அனுமதிக்கிறாய். நாங்களும் ஆனந்தமாக உன்னோடு கலந்து விடுகிறோம். ஆக இப்படித்தான் மூன்று விதமான மனிதர்கள் தான் உலகில் உள்ளனர் அப்படின்னு கருடன் சொன்னார். மனம் மகிழ்ந்த மகாவிஷ்ணு கருடனை வாழ்த்தி தன்னுள் ஏற்றுக்கொண்டார். இது உலகில் உள்ள மூன்று வகையான மனிதர்களை பற்றிய விளக்கம். இப்பொழுது நாம் வேதாத்திரிய சிந்தனைக்குள் வருவோமா? இந்த மூன்று வகையான மனிதர்களுக்கு வேறுபாடு ஏன், அதாவது மனிதருள் வேறுபாடு ஏன் அப்படின்னு நம்ம வேதாத்திரி மகரிஷி சொல்லியிருக்கிற பற்றி கொஞ்சம் சிந்திக்கலாமுங்க. உலகிலுள்ள மக்களிடம் நிலவும் வேறுபாடுகளை 7 சம்பத்துகளாக, அதாவது 7 மதிப்புகளாக நம்ம மகரிஷி அவங்க பிரிக்கிறாங்க. உருவ அமைப்பு, குணம், அறிவின் உயர்வு, புகழ், உடல் வலிவு, சுகம், செல்வம் ஆகியவை இந்த 7 சம்பத்துகள் ஆகும். மனிதர்கள் வேறுபட 16 காரணங்களை சொல்கிறாருங்க. ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் வேறுபாடுகள் வர 16 காரணங்கள் அடிப்படையாக உள்ளன. அவை கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், ஆராய்ச்சி, பழக்கம், வழக்கம், ஒழுக்கம் ஆகியவையே ஆகும். இத்தகைய வேறுபாடுகளில் எவற்றை நீக்க இயலும், எவற்றை நீக்க இயலாது என்பதை ஆராய்ந்து முடிந்ததை நீக்கி முடியாததை ஏற்றுக்கொண்டு வாழ்வில் முன்னேற்றம் அடையலாம். அவ்வாறு வாழ்வில் முன்னேற்றம் பெற, மனம் வளம் பெற மனவளக்கலை யோகமே நமக்கு மிகவும் துணை புரிவதாக இருக்கும்.
காலங்கள் பல கடந்து கம்ப்யூட்டர் காலத்தில் உள்ளோம் என்று சில நிமிடம் நம்மை பற்றி சிந்திப்போம். தேவையற்ற பழக்கம் மாற்றி சீர்திருத்த இறை உணர்வும் அறநெறியும் மனவளக்கலையால் கற்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.